வேலை நீ எப்போடா ஊர்ல இருந்து வந்த இப்பதான் வந்ததுமே எங்களுக்கு ஒண்ணுமே சாப்பிட முடியாது இந்த வேலை பையக்கா புரியல என்ன இருக்குன்னு கேட்டான் மோறு என்ன சொன்னோம் எங்களை குணிய வச்சு ஏறி எடுக்கிறோம் உடைச்சு போட்டாக்கா இடுப்பு மாறி போச்சுக்கா வீட்டுக்குள்ள வந்ததும் குறிப்பானே உடைச்சிட்ட இனிமேல் என்னென்னலாம் உடைக்க போறியோ நீ இருக்க வேண்டியதே இந்த வீட்டுல இல்ல மாட்டு கொட்டகையில் வாடா வாடா ஏயோ அடிச்சிட்டு போறேன் ஏய் இப்படி திடுது புண்ணு வேலை கட்டா எப்படி வேலை என்ன கடையில் வைக்கிறது வாங்கி கொடுக்கறதுக்கு சரி சரி உனக்கு என்ன வேலை தெரியும் நான் எல்லா வேலையும் பார்ப்பேன்னு கலெக்டர் வேலை காளியா இருக்கா பார்க்குறியா பார்க்குறேன் இடிச்சுண்ணா அண்ணே மச்சான் ரொம்ப விவரம் என்ன வேலை போட்டு கொடுப்போம் என்ன வேலை போட்டு கொடுக்கலாம் ஆ உனக்கு வேலை ரெடி என்ன வேலை

தெரியாம வருது அது பந்து மாங்காயா போட்ட வேகத்துல எகிரி மேலே வந்துருச்சு தூக்கி போட்டு கண்ணு மாங்காயின்னு சொல்லுவியா அப்புறம் சம்பளம் கிடைக்காது ஒழுங்கா பொறுக்கு நமக்கு இந்த வேலை சரியா வராது நீங்களே பொறுக்கீங்க வீட்டுக்கு போறேன் போயிடுவேதி காசு இல்லாமல் எங்கள் வீட்டுக்குள்ள போனேன் எங்க அக்கா சேர்க்காத உடனே

பஞ்சாயத்து ஆரம்பிச்சிடலாமா பஞ்சவர்ணா சொல்லு எங்க தோப்புல மாங்காய் திரண்ட இந்த ஆளை நான் கையும் களவுமா பிடிச்சிருக்கேன் எத்தனையோ நாளா இந்த மாதிரி நடக்குது பஞ்சாயத்துல இந்த ஆளுக்கு சரியான தண்டனை கொடுக்கணும் ஏண்டா பஞ்சவர்ணம் சொல்றதெல்லாம் உண்மையா நீ மாங்காய் திருண்ண அது வந்து மாமா என்னோட வெள்ளை பசமாட்டுக்கு கருப்பு பெயிண்ட் அடிச்சு

பஞ்சாயத்து இங்க நடக்குது கொஞ்சம் கூட மதிக்காம எங்கடா போயிட்டு வர அவசரமா இருந்துச்சு போயிட்டு வந்தேன் இதுக்கு போய் கோச்சுக்கிறீ ஐயா நான் தான் பஞ்சாயத்து தலைவர் இருந்தாலும் தப்பு பண்ணவன் என் மருமக நான் தீர்ப்பு சொல்றதை விட நீங்க தீர்ப்பு சொல்றதுதான் நியாயம் இப்போ என் மகளே கையும் கலவுமா பிடிச்சிருக்கா அதனால ஒரு ஐம்பது ரூபாய் அபராதம் போடுங்க அவனுக்காக நானே அவராத்த கட்டிடுறேன்

உன்னை கட்டிட்டேன் பாரு என்ன சொன்ன ஏக்கா மாமா அடிச்சிட்டா இருக்கா உங்களுக்காக உள்ள கொழுக்கட்ட செஞ்சு வச்சிருக்கேன் போய் நீங்க போங்க ஐயா பெரியவங்க நீங்க என் வீட்டுக்கு சம்பந்தம் பேச வருவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க ஐயா செஞ்சு வைக்கிறது இது ஐநூறாவது கல்யாணம்ங்க மாப்பிள தம்பி என்ன படிச்சிருக்காரு நான் பள்ளிக்கூடமே போனதில்லைங்க அப்படி போடு அது எல்லாருமாரும் என் பள்ளிக்கூடத்துக்கும் காலேஜுக்கும் போய் படிக்கவே தவிர வேத பாடசாலையில வேலை செஞ்சுட்டு இருந்தாரு கந்தசி கவசம் திருப்புகள் தேவாரம் கொக்கோ சாஸ்திரம் காம சாஸ்திரம் இதெல்லாம் படிக்கல சொல்றேன் எவ்வளவு நேரம் இந்த பட்டயம் கோட்டையுமே தாயில்லாத பொண்ணுங்க ஒண்ணு உன் பேர் என்ன பொண்ணு கற்பு அப்படி போடு கற்பு கரிசி மாப்பிள்ளை ஒரு தடவை பாத்துக்குமா அப்படியே ஐயாவையும் பாத்துக்க முருகப்பா அடுத்த முகூர்த்தத்திலே முடிச்சிடலாம்ல முடிச்சிருவோம் ஐயா என் தகுதிக்கும் வசதிக்கும் இவ்வளவு பெரிய சம்பந்தம் கிடைக்கும் நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க அப்படி போடு எங்க குடும்பத்துக்கே நீங்க தாங்க குலதெய்வம் என்னப்பா முருகா முருகன்னா நான் மயில் அதான் தோகையை விரிச்சிட்டேன் ஏய் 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 ஏய்

அவர்களாவது கல்ல தூக்கி போட்டாளுங்க ஆனா பஞ்சவர்ணம் வர்ணம் பஞ்சாயத்துக்கே இழுத்துருவா பெரிய பாறாங்கல தூக்கி போட்டு நம்ம ஊரை விட்டே ஏய் அங்கே பாத்தீங்களாடா வேலு பையன் உட்காந்துருக்கான் இந்த பயலால தானே நம்ம மாமாட்ட அடி வாங்கணும் ஆமாண்ண இவனே பஞ்சவர்ண திட்டம் மாட்டி விட்டுருமா நல்ல யோசனை வாங்க வேடிக்கைய பாரு ஏப்பா வேலை தான் மாங்காய் திருடிட்டு மாமாட்ட உதவாங்கனா நீ ஏன் மூஞ்சி மூணு வச்சிருக்க இல்ல நான் தப்பு பண்ணலங்கிறது நம்ம வீட்டுக்கு மட்டும் தெரிஞ்சா போதுமா என்ன பஞ்சாயத்துல ஒன்று நிறுத்தினாலே பஞ்ச வரணும் அவளுக்கு தெரிய வேணாமா வேணு உனக்கு ஒரு அருமையான சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு அந்த பொண்ணு தனியா குளத்துல குளிச்சுக்கிட்டு இருக்கா அவள்கிட்ட போய் உண்மையை சொல்லிடு சிச்சி குளிக்கிற இடத்துல போய் பொண்ணுங்கள்ட்ட பேசுறது தப்பு இல்ல பேசுறது இல்ல தப்பு இல்ல தனியா போய் பார்த்தாதான் தப்பு சும்மா

அந்த சூலூர் கவுண்டருக்கு ரெண்டு லோடு சரக்கு அனுப்பிச்சோனே அனுப்பிச்சியா சரக்க அத்தாயா கள்ள சரையா தங்க இதெல்லாம் வேண்டாம் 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 என்னையா வேண்டாம் என்ன வேண்டாமா இந்த காய்ச்சறது கடத்துறது பொண்களை கற்பழிக்கிறது இதெல்லாம் நம்ம உத்தியோகம் இல்லை இதெல்லாம் அந்த கட்டப்பைய ராமநாத உத்தியோகம் நான் ஒரு கௌரவமான காரியதரிசி நம்ம உத்தியோகம் எல்லாம் துறக்கிறது மூடுறது இப்போ என்ன சொந்தப்பட்டு சொல்லிட்டு அனுப்பிடுங்க அவனுக்கு எல்லாம் சில்ற பயிலுகா சில்றையில் ஏமாத்துறானுங்க ஒன்றும் நம்ப முடியல அதுக்கு தான் ஒன்றே அனுப்பலாம்னா நீ கௌரவமான காரியதரிசி தொழில் சுத்தமா இருக்கும்ல தொழில் சுத்தமா இருக்கிறதுக்கு நம்ம என்ன பார்பர் சாப்பா வச்சு நடத்துறோம் அங்க பாருங்க தொழில் சுத்தத்தை குடிக்கிறது நக்கறதுமா இருக்கானுங்க ஏ தாடி திரும்ப மாட்டானே இப்ப பாருங்க ஏய் கேடி ஆ பாத்தீங்களா ஐயா லோடல ஏத்தி வச்சடா ஏத்தி வச்சங்க டேய் நீங்க ஏத்துன லோட கேக்கல இவரு லாரில ஏத்தி வச்சான்னு கேக்குறாரு அதான் ராவலம் சரி சரக்கெல்லாம் ருசி பார்த்தாச்சா நம்ம வட்டாரத்துல இப்படிப்பட்ட சரக்கு கிடையாதுங்க ஏ ஐஎஸ்ஐ முத்திரை இருக்கா கலர் தான் வெள்ளை மத்தபடி பிராந்திங்க அப்படி போடு இவனர் உட்டா வெள்ள பிராந்தி வெளிநாட்டுக்கு ஏற்றுமதியே பண்ணிடுவானுங்க ஓட்டுறாதீங்க குடியா அது யாரப்பா குடிக்க மாட்டேன்னு சொல்றவன் நம்ம ஊர்ல இப்படி ஒரு உத்தரவு குடிக்க மாட்டேன் குடியா குடிக்க மாட்டேன் படிக்க மாட்டேன்னு சொன்னாலும் உற்றுவோம் ஆனா குடிக்க மாட்டேன்னு சொன்னா உடவே மாட்டோம் ஏன்டா குடிக்க மாட்டீங்க வீட்டுல பொண்டாடி உடம்பு சரியில்லை இந்த கூலி வாங்கி தான் மருந்து வாங்கணும் இதுவும் மருந்து வாங்கிட்டு போய் பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு எல்லாம் ஊத்து குடுங்கடா நாசமா போனவனுங்களா உங்ககிட்ட என்ன பேச்சு ஐயா நம்ம வயல்ல வேலை செய்யறேன் ஏன்னா சரி கூலி இருபது ரூபான்னு சொல்றாங்க பத்து ரூபா தர்றாங்க மீதி கேட்டா ஒரு சாதையத்தை கொடுத்து சரியா இது என்னங்க அவன் சொல்றான் அவனுக்கு இருபது அனுப்பு நல்லா நான் நல்லா இருக்க மாட்டாடாடி என்ன அவன் குடும்பத்துல எத்தனை ஆறு இருக்கிறாங்க வயசு பிள்ளைங்க மூணு பேர் அந்த மூணு விட்டுட்டு விட்டு எல்லாம் தீர்த்து கட்டிட அப்படி பாடு

மன்னிப்பு கேட்டா உள்ள இருந்து வெளியே எடுத்து விடணும் மன்னிப்பு கேட்கல அப்படியே விட்டுட்டு போயிருவோம் சிஸ்டர் நல்லா வேண்டிக்க இது ராசியான கோயில் சாஜகான மும்தாஜு இங்கதான் வந்து சாமி கும்பிட்டு போறாங்களாம் உடனே கல்யாணம் ஆயிடுச்சா உனக்கு சாஜகான் மாதிரி ஒரு புருஷன் கிடைக்கணும்னு வேண்டிக்க கிடைச்சிட்டாரு பிரதர் கிடைச்சிட்டாரு சாஜகானே கிடைச்சிட்டாரா இல்ல பிரதர் அம்மா வசியனுக்கு என்கிட்ட தகராறு பண்ணான்னு சொல்லல அந்த நினைக்கிறேன்

இவனை சீவரதுக்கு ஏழு ரூபா அதான் இனிமே இந்த வாயால இளனி மட்டுமல்ல எதையுமே இவன் குடிக்க கூடாது இந்த கண்ணால எதையுமே பார்க்க கூடாது எந்த பொண்ணையும் பார்க்க கூடாது இவன் அப்படி எழுத்துட்டு போய் என் எதிரிலேயே சீவு அந்த லெப்ட் வாய் ஓரம் ஒரு குத்து குத்து அந்த லெப்ட் கண்ணுக்கு மேல ஒரு குத்து குத்து அப்படி போட்டு மன்னிப்பு மனிச்சுங்க மனிச்சுங்க மன்னிச்சுங்க எழுந்திருக்க வாயி கண்ணு கரெக்ட் நான் சொன்ன இடத்துல கரெக்டா அடிச்சிருக்கான் ஏனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா

பின்னாடி வாய் எல்லாம் எப்படியா வேலு அவசர அவசரமா சாப்பிடாதாரா விக்கப் போகுது அது இந்தா

அதை உரிச்சு மசாலா தடவறாளே ஐயா কই நெஞ்சில அடிச்ச தாளு ஐயோ ஐயோ ஐயா ஐயா ஐயோ மரியாதையா இது திருட்டு கோழி தானே நான் திருடுவே இல்ல மாமா কই சொன்னா கொன்னுடுவே சொல்ற ஒருத்தர் கொடுத்தாங்க யாரா கோழி விஷயத்தை यार சொன்ன சொன்னே மாயாண்டி யாரும் கொடுக்கல நான் அத திருடுறேன் இப்படி எல்லாம் கேட்டா சொல்ல மாட்டா இல்லவா யாரு தே

ரெண்டா சொல்லிடுவ சரிங்கண்ணா அண்ணாவா என்ன ஒண்ணுண்ணா தோறும்மா என் வாழ்க்கையே தான் இருக்குமா நானும் வர விட்டாத வர வர அத்தான் இன்னைக்கு எனக்கு ஒரு முடிவு தெரிஞ்சாகணும் எத்தனை நாளைக்கு தான் நான் ஆத்தோரமோ ஜன்னலோரமோ ஏங்கிட்டு இருக்கிறது நான் வாழ்ந்த உங்களோட தான் வாழ்வேனே முடிவு பண்ணிட்டேன் என்னை மன்னிச்சிருமா நாம ரெண்டு பேரும் திசை மாறிய பறவைகள் என்னை மறந்துடு என் இதயத்தில் ஏற்கனவே ஒருத்தி குடியேறிட்டா இனிமே நான் யாருக்கும் வாடகைக்கு விட முடியாது அவ ஒருத்திக்கி தான் சொந்தம் தான் ஆத்தங்கரைக்கு போனாலும் சரி உலத்தங்கரைக்கு போனாலும் சரி சந்திராவைதான் நடுவேன் வதனமே சந்திர பின்பமே ல லால லே யாருக்கு வாடகைக்கு விட முடியாது அவ ஒருத்திக்கதான் சொந்தம் ஆஹ் சந்திராவா ஆஹ் சந்திராவேதான்

மனசு மருவான்னு நான் நினைக்கவே இல்லை என்னைக்கு நீங்க அந்த பொண்ணுகிட்ட உங்க இதயத்துல எனக்காக இடம் ஒதுக்கிருக்கீங்கன்னு சொன்னீங்களோ இன்னைக்கே நான் என்னையே உங்க கட கொடுத்துட்டேன் சந்திரா ஹா சந்திரா என்ன ஆச்சு அண்ண அ அவரை நான் பார்த்துக்குறேன்

இந்த மாதிரி விஷயங்களை சொன்னா பொட்டுனு போயிடுவானுங்க சரி கெட்டு போன ஒருத்தனுக்கு அவளை கட்டி வச்சிட வேண்டியதுதான் வேணாங்க இருக்கேங்கிறியா இருக்கேங்க நானே கல்யாணம் முடிச்சுக்கிறேன் இல்லப்பா அவ ஓகே அவ கெட்டு போனவ விடுங்க நீ கட்டிட்டு போனதுக்கு பின்னால உங்க குடும்பத்துல ஏதாவது பரவாயில்ல சரிங்கிறியா சரி சரியா அப்படி அமாவாசை இந்த சந்திரனையே உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன் சாஜகான் மும்தாஜை பாத்துக்கிட்ட மாதிரி ஏன் சிச்சர நீ பத்திரமா பாத்துக்கிடா ஏய் அது வேற பொண்ணு இந்த சேட்டையெல்லாம் நீ என்கிட்ட வெச்சுக்க கூடாது ஏன் சிச்சர கண்களகாம் பாத்துக்கிடானா நீ வேற பொண்ணு சொன்றியடா அதை விடுங்க இவ்வளவு நாளா வளத்தையும் கக்காட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லல என் தம்பி பவர்ணமி பாட்டமி இவங்கிட்ட கூட சொல்லல உங்க தங்கச்சி கெட்டு போனவனு தெரிஞ்ச நான் கெட்டிக்கிட்டேனே அதை நினைச்சாதான் என் மனசு தாங்கல அப்படி போடு மச்சான் விதவிகள் மறுவாழ்வு திட்டம்னு ஒண்ணு இருக்கு கிட்ட சொல்லி உனக்கு ஒரு அவார்டு வாங்கி தர்றேன் அவார்டு எல்லாம் சாதாரணமா கிடைக்குமா இப்படிப்பட்ட தியாகிகளுக்கு தான் கிடைக்குமா சான்ஸ் மச்சா பாசமலர் மாதிரி என் கண்ணையே உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன் கைய விட்டு நோண்டிராதரா அண்ணா மலர்களை போல் தங்கை உறங்குகிறா

நம்ம கல்யாணத்தையும் முடிச்சுட்டேன் அப்ப கருப்பு கிடையா உம் வாங்க வீட்டுக்கு போலாம் குழந்தைக்கு போது வாங்கோ வாங்க வணக்கம் கே துபாய் துபாய் பையா செல்லம் செல்லம் சையா சொய்யா சொய்யா ஏ அப்படி செய்யாதே

திருப்பி என்ன கேட்க வல்கா வள வளன்னு பேசாத வியாபாரத்தை முடிச்சு சொல்லுது முடிச்சிடுவோம் போது போரானா ஏ ராமரா வந்துட்டேனுங்க ஏ குப்கோ ஏ சைத்தான் பல்லு பிடிங்கி வெளியேறி எதுக்கு துபாயிலே தண்ணி போடாத சேர்க்கிவரு ஒருத்தர் தான் ஓஹோ ஏ பச்சா கல்கா ஹம் பைசா என்னங்க ரெண்டு கிளாஸ் நீங்களே குடிக்கிறீங்க ஆஹ் குடிக்காதெல்லாம் நான் குடிக்கி அதுக்கு தான் சேர்க்க என்ன கூட்டியாந்துருக்கு யூ கோ கவுண்டக்கா என்ன ராம கண்ணும் கீண்டும் வலுக்காக்க என்னது மீண்டும் மீண்டும் எல்லாம் பேசுறாரு ஏ மீண்டும் கோயிலா படம் இல்ல அது அங்க நல்லா ஓடிச்சு அத பாத்து இது கத்துக்கிருச்சு கவுண்டகா கிறிஸ்கா கே ரேட்டக ஆ ஏ தூக்கி பாத்து ரேட் கேக்க சொல்லுது ரேட் அத அப்புறம் பேசிக்லாம் முதல்ல பார்ட்டி டீ எல்லாம் முடிச்சுக்கலாம் பார்ட்டி கே பார்ட்டி நீங்க மைல் டான்ஸ் பாத்துるப்பீங்க வீல் டான்ஸ் பாத்துるப்பீங்க இப்போ குயில் டான்ஸ்